கந்தகார் விமான கடத்தல்,
ஆமாம், அது வாஜ்பாயில.
ஆமாம், நாடாளுமன்றத்தில் தாக்குதல்,
ஆமாம், அப்சல் குரு.
இது எல்லாமே எப்போ நடந்திருக்கு? நீங்கள் சொல்லுவீங்க எங்கள் bjp ஆட்சியில் நடந்திருக்கு.
இல்லை, நான் சொல்றது இல்லை, ரெக்கார்டு அப்படிதான் காமிக்குது.
இல்லை, ரெக்கார்டு காமிக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்க.
மன்மோகன் சிங்னா மன்மோகன் சிங் சொல்லிட்டு போயிருப்போறோம், அவ்வளவுதான்.
ஆமாம், ரெக்கார்டு காமிக்குதுன்றீங்க. அப்போ இதெல்லாம் நடந்தது உண்மைதான் அப்படின்றது இப்போ நம்பும்படியாக தான் இருக்குது. ஆனால் வந்து இது எதற்காக அப்படிங்கும்போது இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தாலே தேசபக்தின்ற ஒரு விஷயம் வந்துடும்.
ஆமா, தேசபக்தினாலே அவங்க தானே.
அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவர்களை வீழ்த்துவதற்காக எதிரிகள் செய்யக்கூடிய சதியாக கூட நீங்கள் பார்க்கலாம். மித்த ஆட்சியெல்லாம் டுபாக்கூர் அப்பா புரிஞ்சுக்கணும்.
ஓ, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
மித்த ஆட்சிகள் இப்போ அவன்லாம் இப்போ congress, மித்த அவன் பிசிங்கெலாம் இருந்தாருன்னா அது தேசபக்தியான ஆட்சி கிடையாது, இந்த தேசத்திற்கான ஆட்சி கிடையாது.
பாஜக தான்.
பாஜக வந்து இந்த தேசத்திற்காகவும் தேச மக்களுக்காகவும் தேச விடுதலைக்காகவும் அகண்ட பாரதத்திற்காகவும் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காகவும் அந்நிய சக்திகள்லேருந்து இது பாதுகாக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்நிய சக்திகள்லாம், நீங்கள் congress ஆட்சியில் அந்நிய சக்திகள்லாம் அங்கே வடை பாவுப்பூரி சாப்பிட்டு உட்காந்துருப்பான்.